Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு அருமையான சூப்பரான ஒரு hair dyeங்க. மாத கணக்கில் உங்கள் முடி வந்து கருமையாகவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த hair dyeயை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுவும் மட்டும் இல்லாமல் இது எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். செமையான ஒரு hair dye. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த karpuravalli இலை இருக்குது இல்லையா, இந்த karpuravalli இலையை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு செமையாக வந்து ஒரு hair dye ரெடி பண்ணியிருக்கோம். இந்த karpuravalli இலையை இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நல்லா உங்கள் முடிக்கு வந்து செமையாக கருமையான நிறத்தை கொடுத்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா மாத கணக்கில் நம்ம முடியை வந்து கருப்பாகவே வச்சுருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான் நம்ம இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், இது உடனே வந்து நம்ம அப்ளை பண்ண முடியாது. ஓவர் நைட் வந்து நம்ம வச்சுருந்தோம். அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா karpuravalli இலை வந்து க்ரீன் கலரில் இருக்கும். ஆனால் இந்த கலரில் நம்ம hair dye வந்து மாறுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாறுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முடியும் இந்த மாதிரி நல்லா கருமையாக கண்டிப்பாக மாறும். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு hair dye தான். வாங்க இந்த hair dyeயை இன்றைக்கி karpuravalli இலையை வச்சு எப்படி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு இலை வந்து நம்ம வெள்ளை முடியை வந்து கருப்பாக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% சூப்பராக வந்து நம்ம முடியை வந்து கருப்பாக்குங்க. அந்த அளவுக்கு இந்த karpuravalli இலை, இதை வந்து omavalli இலைன்னு சொல்லலாம், karpuravalli இலைன்னு நம்ம சொல்லுவாங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அலசிக்கோங்க. அலசிட்டு ஒரு 10 வரைக்கும், 10 இலை 15 இலை வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கோங்க. இந்த karpuravalli இலை வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை நரை வந்து முதுநரையாக இருந்தாலும் சரி இளநரையாக இருந்தாலும் சரி ரொம்ப சூப்பராக வந்து நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இன்றைக்கி இந்த இலையிலோட சில பொருட்கள் நம்ம சேர்க்க போகிறோம். ஆனால் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த omavalli இலை தான். இந்த omavalli இலையை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு hair dye செய்ய போகிறோம். வாங்க இப்போது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது karpuravalli இலையை இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இலைகளை மட்டுமே இந்த மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து பிச்சு போட்டுக்கோங்க. நான் ஒரு 10-15 இலைக்கு மேலே வந்து போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கோங்க.
இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாழைப்பூ வந்து நம்ம எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பூவை எடுத்துகிட்டு அதோட இதழ்கள்லாம் இருக்கும்ல, இந்த இதை வந்து நீங்கள் கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த இலையோடு போட்டுக்கோங்க. இது நம்ம போடுறப்ப என்னாகும் அப்படின்னா உங்கள் முடி வந்து மாத கணக்கில் அப்படியே வந்து சூப்பராக கலர் நிற்கும். இந்த வாழைப்பூவோட அந்த லிக்விட் எல்லாமே அந்த ஜூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்ம கலர் வந்து கரையை பிடிச்சிக்கும். முடியில் ரொம்ப நாளைக்கு நம்ம கலரை வந்து நீடிக்க வைக்கும் இந்த வாழைப்பூவு. சப்போஸ் உங்களுக்கு வாழைப்பூ வந்து பிடிக்கல அப்படின்னா பீட்ரூட் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செம்பருத்தி பொடி கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பீட்ரூட்டு ஒரு கிழங்கோ அரை கிழங்கோ வந்து பீட்ரூட் சேர்த்துக்கோங்க. நான் பீட்ரூட்டுக்கு பதிலாக தான் இந்த வாழைப்பூ வந்து நான் சேர்த்துருக்கேன். பீட்ரூட்டு கலரை விட இந்த வாழைப்பூ வந்து சாறு நம்மளுக்கு நல்ல கலர் நீடிக்கும். அதனால் நான் வந்து இந்த பொருள் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை ஜூஸாக வந்து நல்லா அரைச்சி எடுக்க போகிறேங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ஜூஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நல்லா வந்து அரைச்சாச்சு. இப்போ இந்த ஜூஸை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சல்லடை வச்சுட்டு நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலை கற்பூரவள்ளி இலையோடு நீங்கள் சேர்க்குறப்ப நல்லா கருன்னு ஒரு பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு கலர் சேடு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். வெறும் omavalli நம்ம சேர்க்குறப்போ கொஞ்சம் பச்சை நிறமாக இருக்கும். கருவேப்பிலையும் இந்த வாழைப்பூ சேர்க்குறப்ப நல்லா ஒரு கருமையான நிறமாக டார்க்காக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இதை நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. நம்ம போட்ட பொருள் எல்லாமே இந்த மாதிரி வந்து அரைப்படணும். அப்போ தான் அதில் இருக்கிற சாறு எல்லாமே நம்மளுக்கு டோட்டலாக கிடைக்கும். நம்ம வேறு தண்ணியெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண கிடையாதுங்க. இந்த சாறு தான் நம்மளுக்கு ரொம்பவுமே தேவை. அதனால் கரெக்டாக ஒரு 3/4 டம்ளர் அரை டம்ளர் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா வந்து இந்த மாதிரி பாருங்கள் அரைப்பட்டுருச்சு பாருங்கள். நம்ம எவ்வளோ பொருள் போட்டோம், இவ்வளவு தான். இந்த இது வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த சக்கையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஜல்லடை இல்லை அப்படின்னா துணியில் போட்டு புழிஞ்சுக்கோங்க. இப்போது ஒரு சூப்பரான ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. பார்த்திங்கனாவே தெரியும் பாருங்கள் நல்லா என்ன கலரில் இருக்குது அப்படின்ட்டு. இது இன்னுமே நீங்கள் இப்படியே வைக்க வைக்க என்ன ஆகும் அப்படின்னா அந்த கற்பூரவள்ளி இலையோட சாறு வந்து நல்லா கருப்பாக மாறிட்டே இருக்கும். இப்போ நம்ம அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துருக்குறோம். வாழைப்பூ வந்து நேச்சுரலாகவே நீங்கள் வந்து கையில் கொஞ்சம் நேரம் அரைச்சி எடுத்திங்கன்னா கருப்பாக பிடிச்சிக்கும். இந்த 3 பொருளுமே ரொம்ப எஃபெக்டான ஒரு பொருள். இது இப்போ சாறு எடுத்தாச்சு. இப்போ hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம சில பொருளெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நெல்லிக்காய் பவுட்ரு 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக அவுரி இலை பவுட்ரு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லா பவுட்ரும் 1 டீஸ்பூன் சேர்த்தா அவுரி இலை மட்டும் ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. 2 கூட சேர்த்துக்கலாம். உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது மருதாணி இலை பவுட்ரு, இது வந்து நீங்கள் 1 டீஸ்பூன். நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்தீங்க இல்லையா, அதே அளவு வந்து மருதாணியும் எடுத்துக்கோங்க. இப்போது இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கருஞ்சீரகத்தை வறுத்து நம்ம பொடி பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருஞ்சீரக பொடி வந்து 1 டீஸ்பூன் வந்து நான் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு அந்த கருஞ்சீரக பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் கருஞ்சீரகத்தை வறுத்து பொடி பண்ணி நல்லா சலிச்சு இந்த மாதிரி வந்து எடுத்திங்கன்னா நைஸ் பவுடராக நம்மளுக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்னென்னா தண்ணியெல்லாம் விடாமல் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள், நம்ம வைக்க வைக்க பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா ஒரு கருப்பு கலரில் வந்து சேர்ந்துடும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா கெட்டியாக வைக்காமல் கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். அப்போ தான் அதுக்கு அந்த சாரோட எஃபெக்ட் எல்லாம் நல்லா நம்ம இதை வந்து ஓவர் நைட்டு வைக்க போகிறோம். உடனே எல்லாம் இதை அப்ளை பண்ணக்கூடாது. இது ஓவர் நைட் வைக்கிறப்போ இன்னுமே உங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இது வந்து கலர் கொடுக்கும். அந்த அளவுக்கு இந்த சாறு வந்து சூப்பராக நம்மளுக்கு கலர் கொடுக்கும். ஃபஸ்ட்டு இந்த கட்டி இல்லாமல் கெட்டியாக இருக்கிறப்பவே இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற சாறை நம்ம வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கட்டி இல்லாமல் கலந்தாச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கலந்துக்கலாம். ஆரம்பத்திலேயே ஃபுல்லாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா நல்லா கட்டி சேர்ந்துடும் பொடியெல்லாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃபஸ்ட்டு வந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு இருக்குது. இன்னும் கூட நம்ம கொஞ்சமாக இருக்குது, ஒரு கரண்டி கூட இதில் ஊற்றி ரெடி பண்ணி வச்சிடலாம் நம்ம. இது வந்து என்ன ஆகும்னா நல்லா வந்து உங்களுக்கு ஃபுல்லாக நீங்கள் அந்த ஜூஸை ஆட் பண்ண ஆட் பண்ண இது வந்து நல்ல ஒரு கருப்பு கலரில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி மாதிரியே கலந்து வைங்க. நம்ம பேஸ்ட் அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. இந்த வரைக்கும் பாருங்கள், நம்ம வந்து எல்லாமே ஊற்றியாச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ இதை கலந்து வச்சிடலாம். நீங்கள் ஒரு அரை டம்ளர் எடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து பொருள்கள் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒன்று ஒரு டீஸ்பூன் கூட அவரி இலை, அடுத்து நெல்லிக்காய் பொடியெல்லாம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை அப்படியே கலந்து வச்சிட்டிங்களா, இதை வந்து நம்ம ஓவர் நைட் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா ஓவர் நைட் வந்து வச்சுட்டு நீங்கள் காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடாய் என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் வந்து இது மாறி இருக்கும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான். காலையில் இந்த கலர் எப்படி மாறி இருக்குது, இது எப்படி நம்ம அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத காலையில் பார்க்கலாம். இப்போ காலையில் வரைக்கும் நம்ம இதை மூடி போட்டு மூடி வச்சுட்டு வெயிட் பண்ணலாம். மூடி போடுறப்ப இந்த மாதிரி நல்லா ரவுண்டு பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி அந்த கேப்பு விடாமல் போடுங்க. காற்று வந்து போகாமல் இருக்கணும். அப்போ வந்து நல்லா டைட்டாக அந்த மாதிரி வந்து மூடி போட்டிங்கன்னா அந்த காற்றோட்டம் வெளியே போகாமல் அந்த hair dye வந்து நல்லா வந்து கருப்பாயிரும். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து பாத்திரம் போட்டு மூடி வைங்க. அப்போ தான் வந்து அந்த ஃபுல்லாக வந்து நம்மளோட கலர் வந்து ஒரே மாதிரி வந்து கிடைக்கும். இப்போ பாருங்க, நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே விட்டுறலாம். காலையில் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ஓவர் நைட் வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ வந்து கலர் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நம்ம நல்லா க்ரீன் கலரில் கலந்து வச்சோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து மாறிடுச்சு. சூப்பராக கலர் வந்து மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஒரே மாதிரி எல்லாமே வந்து மாறிடுச்சு. நம்ம அந்த சாறு omavalli karpuravalli இலையோட சாறு வந்து எந்த அளவுக்கு மாற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இரும்பு கடாயில் நம்ம வச்சோம் இல்லைங்களா, அதோட அயன் வந்து கிடைக்கிறப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து கிடைக்குது. இதை நல்லா வந்து ஒரு பாத்திரத்தில், வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா பிளாக்காக மாறி இருக்குது அப்படின்ட்டு.
ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye. கரெக்டாக நம்ம அந்த சேர்த்து வச்ச சாறு எல்லாமே நம்ம கலக்கிறப்போ நல்லா திக்காக கரெக்டாக நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம தலையில் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக மாறி இருக்குது அப்படின்ட்டு. எப்போவுமே karpuravalli இலையை நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் நரைமுடியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. எப்போவுமே மாத கணக்கில் நம்ம முடி வந்து கருமையாகவே இருக்கும். சரி, இப்போ வாங்க இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா சிக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நாளே நல்லா பாருங்கள், இந்த மாதிரி ஆயில் இல்லாமல் நல்லா குளிச்சுட்டு போட்டிங்கன்னா தான் இது வந்து நல்லாவே வந்து பிடிக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து சிக்கு எடுத்துகிட்டு நல்லா நரைமுடியை அந்த மாதிரி வகுந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி. அதுக்கடுத்து நீங்கள் கையில் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து பிடிக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து போட்டு வச்சுக்கிற பொருள் எல்லாமே அவரி இலைப்பொடி, மருதாணி பொடி எல்லாமே நைட்டு வந்து ஓவர் நைட் ஊறி இருக்கு இல்லையா, அது வந்து கையில் கண்டிப்பாக கருப்பு பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஹேர் டையை நல்லா அந்த மாதிரி வந்து கலந்து விட்டுட்டு இது கரெக்டாக இருக்கும் நம்ம தலையில் யூஸ் பண்ணுறதுக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முகத்தில் வந்து வடியாமல் பாருங்கள், இப்படி எடுத்து அப்ளை பண்ணுங்கள். hair dye வந்து எல்லா ஹேர் டையுமே ஒரே மாதிரி தாங்க. நம்ம வந்து instant வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வெள்ளை முடி இருக்கிற இடத்துல மட்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹேர் டையெல்லாம் நீங்கள் வந்து தலைக்கு போடுறப்போ தலையில் நீர் கோர்க்கிற பிரச்சனை இருந்தால் கூட ரெடி ஆகும். karpuravalli இலை வந்து ரொம்பவுமே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் முடியில் படுற மாதிரி இந்த மாதிரி வந்து நீங்கள் மெதுவாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் முகத்துல எல்லாம் வடியாமல் கரெக்டாக நம்மளுக்கு இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கெட்டியாக வேணும்னாலும் நீங்கள் கொஞ்சம் அவரி இலையோ இல்லை மருதாணி இலையோ வந்து சேர்த்துக்கலாம். அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் அவரி பொடி கூட இன்னொரு டீஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். எனக்கு அவரி இலை வந்து போட்டால் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லைங்களா, ஒரு அரை பழத்தை வந்து அதில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த முடி வந்து ட்ரையாக இருக்கிறது தெரியாது. அது மட்டும் உங்களுக்கு அந்த அரிப்புத்தன்மையெல்லாம் வராது. ஓகேங்களா? அதனால் இந்த அவரி இலை வந்து வேண்டான்னு நினைக்கிறவங்க மட்டும் எலுமிச்சம்பழம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொண்டை போட்டுருங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த முன்னாடி கொண்டை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன்னாடியெல்லாம் வந்து நல்லா ப்ரெஷ் எடுத்து கவர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஒவ்வொரு முடி வந்து நம்ம விட்டுருப்போம். அதனால் கொண்டை போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த முன்னாடி இருக்கிறத வந்து நல்லா அந்த மாதிரி கவர் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா பக்கம் ஒரே மாதிரி நம்மளுக்கு வந்து ஈவனாக இருக்கும், ஒரே மாதிரி கலரில். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பராக வந்து பாருங்கள், தலையில் நம்ம போட்டுக்கிறப்பவே எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இதை நல்லா நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் நல்லா தலையில் வந்து ஊற வைங்க. ஃபஸ்ட் டைம் வந்து போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா ஊற வச்சுட்டு எந்த ஷாம்பு சீவக்காய் எதுவுமே வந்து போடக்கூடாது. போடாமல் நார்மல் தண்ணியில் நல்லா அலசிடுங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா தலைக்கு ஆயில் வச்சுருங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து நார்மலான சீவக்காய் தூள் போட்டு குளிங்க. இந்த மாதிரி வந்து முடியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 2 மாதம் ஆனாலும் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கும். ரொம்பவுமே சூப்பரான ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.